Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. எங் அண்ணி குளித்துவிட்டு புதுத்துணி அணியும் போது எங் அண்ணன் அவளை இரவு முழுவதும் அறைக்கு வெளியே நிர்வாணமாக நிற்க வைப்பான். ஒருநாள் நான் அன்னையிடம் வெளியே நிற்பதற்கான காரணத்தை கேட்டபோது அவள் மிகவும் பயந்து போனாள். ரகசியம் தெரிந்து கொள்ள ஓர் இரவு நான் குளித்துவிட்டு அன்னையின் துணியை அணிந்து அறைக்குள் சென்றபோது அண்ணன் என்னை செய்ததில் நான் உயிரையே இழந்தேன். என்னுடைய பெயர் மாலா. எனக்கு இருபத்திரண்டு வயது ஆகிறது. நான் மத்திய பிரதேசத்தில் ஒரு நகரத்தை சேர்ந்தவள். இங்கு நான் என் அம்மாவுடன் அண்ணாவுடனும் வசிக்கிறேன். என் அண்ணன் பெயர் ராஜேஷ். எந்த ஒரு தாயும் தன் மகன் மீது பெருமை கொள்வது போல என் அம்மாவும் என் அண்ணன் மீது அதிக பெருமை கொண்டிருந்தார். ஆனால் என் அம்மா என் அண்ணனைப் பற்றி அதிகப்படியான பொய்யான புகழ்ச்சிகளையே சொல்வார். நிஜ வாழ்க்கையில் அவர் அவ்வளவு நல்லவர் இல்லை. கோபம் வரும்போது எங் அண்ணன் எங் அம்மாவிடமே சத்தமாகப் பேசுவார். மேலும் அவர் என்னை தொடர்ந்து படிக்கவே விடவில்லை. ஆனால் எங் அம்மா அவரிடம் மிகவும் கட்டாயப்படுத்தி கேட்டார். கல்லூரி படிப்பிற்குப் பிறகு ஒரு பெண் வீட்டில உட்கார்ந்தால் அக்கம் பக்கத்தினர் சிரிப்பார்கள், நிறைய பேசுவார்கள். அவளுடன் படித்த எல்லா பெண்களும் மேலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். என் அண்ணனைப் பற்றி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மரியாதை மட்டுமே செய்யவில்லை, அவருக்கு மிகவும் பயந்தார்கள். ஒருமுறை அக்கம் பக்கத்தில் ஒரு பெண்ணை சில சுற்றித் திரியும் இளைஞர்கள் தொந்தரவு செய்தபோது என் அண்ணன் அவர்களை அடித்து துவைத்து போட்டுவிட்டார். அதனால் அந்த முழு பகுதியிலும் என் அண்ணனை எல்லோருக்கும் தெரியும். மேலும் அவரை ஒரு மரியாதைக்குரிய மனிதராகவே கருதினார்கள். ஆனால் போக போக அவருடைய வருமானம் அதிகரிக்க ஆரம்பித்தபோது என் அண்ணன் சற்று விளையாட்டுத்தனமாக மாறிவிட்டாள். அவருக்கு சில கெட்ட பழக்கங்கள் தொற்றிக் கொண்டன. என் அண்ணன் இப்போது சிகரெட்டும் பிடிக்கத் தொடங்கிவிட்டார். அவர் தினமும் இரவு தாமதமாகத்தான் வீட்டிற்கு வருவார். வரும்போது குடித்துவிட்டு வந்திருப்பார். வேறு என்னவெல்லாம் தவறான காரியங்கள் செய்கிறார் என்று எங்களுக்கே தெரியாது. ஆனாலும் என் அம்மாவுக்கு அதே பழைய எண்ணம் இருந்தது. மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவன் திருந்துவிடுவான், சரியாகி விடுவான், பொறுப்புகள் கூடும். மனைவி வீட்டிற்கு வந்துவிட்டால் அவன் வெளியே போவதை குறைத்துக் கொள்வான், மது அருந்துவதையும் விட்டுவிடுவான் என்று நினைத்தார்.
சிறிது நாட்களுக்குப் பிறகு என் அண்ணனுக்கு திருமணம் நடந்தது. எங்கள் அண்ணி வீட்டிற்கு வந்தாள். அண்ணி வந்த பிறகு என் அண்ணனிடம் சற்று மாற்றங்கள் தெரிந்தன. ஆனால் என் அண்ணனின் திருமணத்திற்குப் பிறகு ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடக்கத் தொடங்கியது. அதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியமாகவும் கவலையாகவும் இருந்தேன். என் புதிய அண்ணி எங்களுடன் அதிகம் பேச மாட்டார். அவள் மிகவும் குறைவாகப் பேசும் சுபாவம் கொண்டவர். அதிகம் பேசும் பெண்கள் எனக்கு சுத்தமாக பிடிக்காது என்று அம்மா சொன்னார். அண்ணி அமைதியாக இருப்பது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் பயத்தோடும் பதற்றத்தோடும் காணப்பட்டாள். அண்ணன் அண்ணியுடன் சண்டையிடுகிறாரா என்று நான் அம்மாவிடம் கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை என்று அம்மா சொன்னார். மாறாக எங்கள் குடும்பத்து ஆண்கள் தாங்கள் மனைவிகளை மிகவும் நேசிக்கிறார்கள். மேலும் உன் அண்ணன் உன் அண்ணியின் மீது உண்மையான காதலில் இருக்கிறார். அவருக்கு பன்னிரண்டு வயதாக இருக்கும்போதே அம்மா எனக்கு திருமணம் செய்துவை என்று திரும் திரும்ப கேட்பார். பொறுப்புகள் அவரை முடக்கிவிட்டது. இல்லையென்றால் அவர் பெரிய விருப்பமுள்ள தைரியமான இளைஞன். இவ்வளவு நல்ல இளமையான கணவர் கிடைத்ததற்கு உன் அண்ணி சந்தோஷப்பட வேண்டும். என் மகன் மாதிரி நல்லவன் இந்த பகுதியில் வேறு யாரும் இல்லை என்று அம்மா எப்பொழுதும் என் அண்ணனைப் புகழ ஆரம்பிப்பார். என் அண்ணனைப் புகழ அவருக்கு ஏதேனும் ஒரு காரணம் தேவைப்பட்டது. ஆனால் என் அண்ணனிடம் ஏதோ கோளாறு இருந்தது. ஒருநாள் என் அண்ணி என் அண்ணன் அறையின் வெளியே நின்று கொண்டிருப்பதைப் பார்த்து நான் மிகவும் கவலைப்பட்டேன். பள்ளிச் சிறுமனை வகுப்பறைக்கு வெளியே நிறுத்தி, இதுதான் உனக்கு தண்டனை, நீ இங்கேயே நிற்க வேண்டும் என்று சொல்வது போலிருந்தது. அது இரவு நேரம். இந்த நேரத்தில் அண்ணி அண்ணனுடன் அறைக்குள் இருந்திருக்க வேண்டும். அண்ணியின் தலை குனிந்திருந்தது. நான் அண்ணி அருகில் சென்றபோது அவர் என்னை பார்த்து தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டார். அன்று அண்ணி புதிய சூட்டு அணிந்திருந்தார். குளித்துவிட்டு வந்திருந்தார். அன்று அவள் மிகவும் அழகாக இருந்தாள். இன்று நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று நான் என் அண்ணியிடம் சொன்னேன். என் அண்ணி மாநிறம் கொண்டவர். அவருக்கு நீளமான அடர்த்தியான அழகான கூந்தலும் இருந்தது. என் அண்ணியின் பெயர் சியா. ஏன் அழுகிறீர்கள்? ஏன் இப்படி அறைக்கு வெளியே நிற்கிறீர்கள் என்று நான் அண்ணியிடம் கேட்டேன். நான் அழவில்லை. என் கண்ணில் ஏதோ விழுந்துவிட்டது, அதனால் கண்ணீர் வருகிறது என்று அண்ணி சொன்னார். அவர் அழுதார் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது.
இவ்வளவு இரவில் ஏன் அறைக்கு வெளியே நிற்கிறீர்கள்? அண்ணன் உள்ளே இருக்கிறார், நீங்களும் உள்ளே இருக்க வேண்டும் என்று கேட்டேன். ஒன்றுமில்லை, சும்மா நின்றிருக்கிறேன் என்று அண்ணி சொன்னாள். அண்ணி உண்மையை சொல்ல விரும்பவில்லை என்று நானும் நினைத்தேன். அதனால் அங்கிருந்து சென்று சமையலறையில் சமைக்க ஆரம்பித்தேன். சமையலறையில் இருந்து அண்ணன் அறை தெளிவாகத் தெரிந்தது. அண்ணி இன்னமும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். நான் கறி சமைத்து பிறகு ரொட்டி சுட்டு கொஞ்சம் ஸ்வீட் செய்தேன். இவ்வளவு நேரம் வரை அண்ணி அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். அண்ணியின் முதுகு பகுதி பின்பக்கமாக இருந்தது. அண்ணி அழுது கொண்டே இருந்தாள். அண்ணி, ஏன் இப்படி வெளியே நின்று அழுகிறாய் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஏனெனில் என் அண்ணன் அறைக்குள் இருந்தார். அண்ணன் அறையில் கதவும் திறந்தே இருந்தது. ஆனால் திரைச்சீலை போடப்பட்டிருந்தது. அண்ணி இன்று குளித்து இவ்வளவு அழகாக இருக்கிறாரே, அண்ணன் ஏன் அவரை அறைக்கு வெளியே நிற்க வைக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. நான் சாப்பிட்டுவிட்டு என் அறைக்கு சென்றுவிட்டேன். காலையில் நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தபோது அண்ணி வெளியே இல்லை. இரவு முழுவதும் அவள் வெளியே நின்று என்ன செய்து கொண்டிருந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இதைப் பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. இப்படியே இரண்டு நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அண்ணி எங்களுடன் அமர்ந்திருந்தார். அப்போது அண்ணனுக்கு ஃபோன் வந்தது. இன்றிரவு நான் வீட்டிற்கு சாப்பிட வரமாட்டேன் என்று சொன்னார். என் அண்ணனின் உத்தரவுப்படி அண்ணி தினமும் காலையும் இரவும் என் அண்ணனுடன் சேர்ந்துதான் சாப்பிட வேண்டும். அண்ணிக்கு மிகவும் பசியாக இருந்தது. பரவாயில்லை, இன்று நீங்கள் எங்களுடன் அமர்ந்து சாப்பிடுங்கள் என்று நான் அண்ணியிடம் சொன்னேன். ஆனால் அண்ணி எங்களுடன் சாப்பிட அமர்ந்தவுடன் எங் அம்மா, இந்த கெட்ட வாசனை எங்கிருந்து வருகிறது? அறையில் ஏதேனும் எலி செத்துவிட்டதா? நான் இப்பதானே எல்லா இடத்தையும் துடைத்தேன். அப்போ இந்த வாசனை எங்கிருந்து வருகிறது என்று கேட்டாள். என் அண்ணி தலையை குனிந்து உட்கார்ந்திருந்து வேகமாக சாப்பிட்டுவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டாள். சாப்பிட்டு முடிந்தவுடன் தன் அறைக்கு சென்றாள். அவள் போனவுடன் துர்நாற்றமும் போய்விட்டது. எங் அம்மா, வாசனையே இவளிடமிருந்துதான் வருகிறது போல. ஆனால் இவள் அப்படிப்பட்டவள் இல்லையே, ஏன் இப்படி அசுத்தமாக திரிகிறாள்? நான் அவளை பார்க்கிறேன் என்று சொன்னாள். இப்படி ஒருவரைப் பற்றி கேட்பது நல்லதல்ல, அண்ணி வருத்தப்படுவார். ஒருவேளை அவருக்கு குளிப்பது பிடிக்காமல் இருக்கலாம் என்று நான் அம்மாவிடம் சொன்னேன். ஏன் பிடிக்காது? இது என்ன டிசம்பர் மாதமா? ஜூன் மாதம் கோடை காலத்தில் எல்லோரும் தினமும் குளிக்க வேண்டும். குறிப்பாக திருமணமாகி வந்த பெண்கள் தாங்களை மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு இது போன்ற விஷயங்கள் பிடிக்கும்.
நீ என் பேச்சை கவனத்தில் வைத்துக்கொள். உனக்கு திருமணமாகும்போது தினமும் குளித்து சுத்தமாக இரு. சுத்தமாக இருக்கும் பெண்களையே ஆண்களுக்கு பிடிக்கும். இந்த விஷயத்தை உன் அன்னைக்கு புரிய வைப்பது மிகவும் அவசியம். நான் போய் அவளிடம் பேசி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங் அம்மா அங்கிருந்து சென்றுவிட்டாள். ஆனால் அம்மா அண்ணி அறைக்கு சென்று என்ன சொன்னால் அது அண்ணிக்கு எவ்வளவு பிடித்தது பிடிக்கவில்லை என்று கடவுளுக்குதான் தெரியும். ஆனால் நான் பார்த்தபோது அடுத்த நாளும் அண்ணி குளிக்கவில்லை. அண்ணி குளித்து நான்கு நாட்கள் ஆகியிருந்தது. காலையில் நான் பார்த்தபோது அண்ணி கையில் புதிய தங்க வளையல்கள் அணிந்திருந்தார். அண்ணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நானும் அம்மாவும் சேர்ந்துதான் வாங்கினோம். திருமணத்திற்குப் பிறகு அண்ணி வெளியேயும் செல்லவில்லை. அதனால் நான் அண்ணி அருகில் சென்று, இந்த வளையல்கள் எங்கிருந்து வந்தது என்று கேட்டேன். காலையில் உன் அண்ணன் கொடுத்தார் என்று அண்ணி சொன்னாள். ஆனால் அண்ணி அதிகம் சந்தோஷமாக தெரியவில்லை. அண்ணன் இன்று மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். பரிசுகள் கொடுப்பது உறவில் அன்பை வளர்க்கும். அதனால் அண்ணன் அடிக்கடி இது போன்ற பரிசுகளை தன்னுடைய மனைவிக்கு அன்பாக கொடுத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அண்ணி குளித்தால் அறையை விட்டு வெளியே இருப்பது வழக்கமாகிவிட்டது. என்னவென்றே தெரியாமல் நானும் அதைப் பற்றி நினைத்துக் கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை நானும் புரிந்து கொண்டேன். காலம்தான் பதில் சொல்லும் என்று நானும் காத்திருந்தேன். அண்ணி மிகவும் கவலையாகத் தெரிந்தாள். என் அண்ணி மிகவும் பயந்திருந்தாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவள் குளிக்கச் சென்றாள். அண்ணி, குளிக்கப் போகிறீர்களா என்று நான் கேட்டேன். அது நல்லதுதானே, இதை செய்வதற்கு யாராவது நம்மீது கோபப்படுவார்களா என்ன? அப்போது அண்ணி உடலிருந்து மிகவும் கெட்ட வாடை வந்தது. கோடைக்காலம் என்பதால் என் அண்ணி குளித்து வந்தபோது அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். அன்று அவர் பகலில் ஒரு நல்ல ஆடை அணிந்திருந்தார். குளித்த பிறகு நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று நானும் அண்ணியிடம் சொல்லவில்லை. ஆனால் நான் அவரை புகழ வேண்டும் என்று விரும்பினேன். அதனால் அவரை புகழ்ந்தால் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள் என்று அண்ணி நினைத்திருக்கலாம். ஆனால் என் அண்ணி எப்போது குளித்து தயாராக இருந்தாலும் என் அண்ணன் அவரை அறைக்கு வெளியே நிற்க வைப்பார் என்று நான் பார்த்தேன். இந்த முறை நான் அண்ணி அருகில் சென்று பார்த்தபோது அவள் அதிகம் அழுது கொண்டிருந்தாள். நான் அருகில் சென்று, அண்ணி, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டேன்.
நீங்கள் சும்மா இருங்கள், இல்லையென்றால் உங்கள் அண்ணன் கேட்டுவிடுவார் என்று அண்ணி சொன்னாள். ஏன் அறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டேன். ஒரு நாள் உங்களுக்கு எல்லாம் புரியும், ஏன் இது நடக்கிறது என்று. ஆனால் ஏன் இது எனக்கு மட்டும் நடக்கிறது என்று மேலும் அழ ஆரம்பித்தார். நான் அன்னையின் கையை பிடித்து இழுத்துச் சென்று ஒரு பக்கம் நிறுத்தி, இன்று நீங்கள் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏன் இது நடக்கிறது? ஏன் அறைக்கு வெளியே நின்று அழுகிறீர்கள் என்று கேட்டேன். உங்கள் அண்ணன் குடிப்பார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று அவர் கேட்டார். ஆமாம், எனக்கும் தெரியும். ஆனால் திருமணமாகி பொறுப்பு வந்ததால் அவர் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுவிட்டார் என்று அம்மா சொன்னாளே என்றும் நானும் சொன்னேன். ஏன் விடுவாரா? இன்றும் தினமும் குடிக்கிறார் என்று அண்ணி சொன்னாள். அது சரி, ஆனால் இதற்கும் அண்ணன் குடிப்பதற்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் ஏன் இங்கு நிற்கிறீர்கள்? அண்ணன் ஏன் உங்களை வெளியே அனுப்பினார் என்று கேட்டேன். அதற்கு அண்ணி, எனக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் என்னை தனியாக விடுங்கள், நான் அங்கேயே நிற்க வேண்டும் என்று சொன்னாள். எனக்கு எதுவும் புரியவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு அண்ணி குளிப்பதை விட்டுவிட்டார். அவர் உடலிலிருந்து மீண்டும் துர்நாற்றம் வரத் தொடங்கியது. கோடைக்காலம். யாராவது மூன்று அல்லது நான்கு நாட்கள் குளிக்காமல் இருந்தால் இப்படித்தான் ஆகும். அண்ணி அம்மா அருகில் வந்து அமரும்போதெல்லாம் என் அம்மா தன் கைகளால் மூக்கை பொத்திக் கொள்வார் அல்லது துப்பட்டாவால் மூக்கை மூடிக்கொள்வார். அப்படி செய்யாதீர்கள், அண்ணி வருத்தப்படுவார் என்று நானும் அம்மாவிடம் சைகை செய்தேன். அதற்கு எங் அம்மா, இவளுக்கு குளிப்பதில் என்ன பிரச்சனை? ஏன் குளிப்பதில்லை? இவள் அம்மா இதையெல்லாம் கற்றுக் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரா என்று சொன்னாள். அம்மாவின் பேச்சைக் கேட்டு அண்ணி அதிகம் கவலைப்பட்டாள். அவளுடைய முகத்தில் வெட்கமும் தெரிந்தது. ஆனால் நான் பார்த்தேன், அண்ணி எப்போதெல்லாம் குளித்து தயாராக இருக்கிறாரோ அப்போதெல்லாம் அண்ணன் அவரை அரைவாசலில் நிற்க வைத்திருந்தார். ஆனால் அண்ணி குளிக்காத நாட்களில் என் அண்ணன் அண்ணியை அதிகம் கவனித்துக் கொள்வார். அன்னைக்கு பரிசுகள் வாங்கி வருவார். இரவு சாப்பிட ஐஸ்கிரீம் வாங்கி வருவார். என் அண்ணன் அண்ணிக்கு இவ்வளவு செல்லம் கொடுத்தார், இவ்வளவு அன்பு காட்டினார். ஆனால் அண்ணி குளித்து புதிய ஆடை அணிந்து தயாராக இருக்கும் நாளில் ஏன் என் அண்ணன் அண்ணியை அறைக்கு வெளியே வைத்து நிற்க வைக்க வேண்டும்? இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஆண்களுக்கு சுத்தமாக இருக்கும் பெண்களை தானே பிடிக்கும்.
உடலில் நல்ல வாசனை இருக்க வேண்டும். கூந்தலை நன்றாக பின்னி நல்ல ஆடைகளை அணிந்திருக்க வேண்டும் என்று அம்மா சொன்னாளே. எங் அண்ணி மிகவும் அழகானவள். அவள் மாநிறம் கொண்டவள். எல்லா வண்ண ஆடைகளும் அவளுக்கு அழகாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு விசித்திரமான விஷயம் என்றால், அண்ணி மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும் நாளில் அண்ணன் அவளுடன் சண்டையிட்டு வெளியே அனுப்பிவிடுவார். ஆனால் அவள் உடலில் துர்நாற்றம் வரும் நாளில் அண்ணன் அவளுக்கு நிறைய செல்லம் கொடுத்து, நிறைய அன்பு காட்டி, நிறைய பரிசுகளும் வாங்கி வருவார். இப்போது எனக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது. இந்த வீட்டில் என்னதான் நடக்கிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும். என் அண்ணனுக்கு என்ன கெட்ட பழக்கம்? ஒரு நாள் நான் அண்ணனிடம் கேட்டபோது, உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று அண்ணி சொன்னாள். சில நாட்களுக்குப் பிறகு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. எல்லாமே எனக்கு சாதகமாக அமைந்தது. அன்னை காலையில் திடீரென்று தன் தாய் வீட்டிற்கு சென்றாள். அவருடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. எங்க அம்மாவும் வீட்டில் இல்லை. அவர் தன் அத்தையின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அப்போது அண்ணி எனக்கு ஃபோன் செய்து, உங்க அண்ணன் என் ஃபோனை எடுக்கவில்லை. அவர் வீட்டிற்கு வந்தவுடன் நான் எங்க அம்மாவின் வீட்டிற்கு சென்று விட்டேன். அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவரிடம் சொல்லுங்கள். இல்லையென்றால் உங்கள் அண்ணன் என்னை கடுமையாக திட்டுவார் என்று சொன்னாள். ஏன் திட்டுவார்? அம்மா வீட்டிற்குப் போவது ஒன்றும் கெட்ட காரியமில்லையே, நீங்கள் போகக்கூடாதா என்று நான் அண்ணியிடம் கேட்டேன். போகலாம், ஆனால் சொல்லாமல் போவது தவறுதானே என்று அண்ணி சொன்னாள். பரவாயில்லை, நான் இருக்கிறேன், நான் சொல்லிவிடுகிறேன், நீங்கள் நிம்மதியாகப் போங்கள் என்று நான் அண்ணியிடம் சொன்னேன். இந்த அவசரத்தில் அண்ணி தன் அறையை பூட்டவும் மறந்துவிட்டாள். அண்ணி வீட்டை விட்டு வெளியேறியவுடன் என் மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். என் அண்ணன் வீட்டிற்கு வந்து நேராக தன் அறைக்கு சென்று விட்டார். அறைக்கு வெளியே திரைச்சிலை போடப்பட்டிருந்தது. புதிதாக திருமணமானதால் வீட்டில் இளம்பெண் இருக்கிறார். அதனால் கதவு திறந்திருந்தாலும் திரைச்சீலையை இழுத்துவிடுங்கள் என்று எங் அம்மா என் அண்ணனிடம் சொல்லியிருந்தார். கோடை காலமாக இருந்திருந்ததால் கதவை மூட முடியாது. அதனால் அண்ணனும் அன்னையும் அறைக்கு வெளியே திரைச்சிலியை போட்டே வைத்திருந்தார்கள். அண்ணன் அறைக்குள் சென்று, எனக்கு தண்ணீர் கொண்டு வா என்று சத்தம் போட்டார். நான் சீக்கிரம் குளித்து அண்ணியின் ஆடைகளை அணிந்து திரைச்சிலை முன் நின்றேன். என் அண்ணனுக்கு என் கால்கள் மட்டுமே தெரியும் விதத்தில் நான் நின்றேன். நான் சாதாரண பெண் இல்லை. நான் அண்ணியின் செருப்புகளையும் அணிந்திருந்தேன். என் நிறமும் அண்ணியின் நிறம் போலவே மாநிறமாக இருந்தது.
நான் அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தேன். என் அண்ணன் என்னை பார்த்ததும் வித்தியாசமான முறையில் பேசத் தொடங்கினார். முதலில் எனக்கு அண்ணனின் பேச்சுகள் புரியவில்லை. ஆனால் மெல்ல மெல்ல அண்ணனின் பேச்சுகள் எனக்கு புரிய ஆரம்பித்தபோது என் காலில் கீழிருந்த பூமியே நகர்வது போலிருந்தது. என் அண்ணன், இன்று மீண்டும் குளித்து விட்டாயா? மிகவும் சுத்தமாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ குளிக்காவிட்டால் உன் அழகு போய்விடுமா? உன் நிறம் கருப்பாகிவிடுமா? உன் கைகளும் கால்களும் கருப்பாகிவிடுமா? நீ ஒரு பெரிய பூஜை செய்யும் பெண்ணல்லவா? நீ பெரிய நல்ல பெண்ணல்லவா? உன்னைவிட நல்ல பெண் இந்த உலகில் இல்லை. அதனால்தான் தினமும் குளிக்கிறாய் என்று சொன்னார். என் அண்ணன் அவ்வாறு சொல்லிவிட்டு ஏதோ ஒரு பொருளை எடுத்து என் கால்களில் எறிந்தார். நீ இப்போது பேய் போல நிற்கிறாயே, நான் உனக்கு உன் தகுதியை காட்டுகிறேன். அடிக்கு அடியால்தான் திருத்த முடியும், பேச்சால் அல்ல. அதனால்தான் நான் வருவதற்கு முன்பே குளித்துவிட்டு இங்கு வந்து நிற்கிறாயா? நான் வேண்டாம் என்று சொல்லியும் நீ குளிக்கும் தவறை எப்படி செய்தாய்? இன்று நான் உனக்கு நன்றாகப் புரிய வைக்கிறேன். தினமும் நீ என் பேச்சைக் கேட்பதற்குப் பழகிவிட்டாய். இன்று நான் என் கைகளையும் உன்மீது பயன்படுத்தி பார்க்கிறேன். குளித்த பெண்களை எனக்கு பிடிக்காது என்று நான் உனக்கு சொன்ன பிறகும் ஏன் குளிக்கிறாய்? என் அண்ணன் மிகவும் சத்தமாகவும் மோசமாகவும் கத்திக் கொண்டிருந்தார். இன்றுதான் எனக்கு புரிந்தது என் அண்ணி ஏன் இவ்வளவு பயந்திருந்தார் என்று. இன்றுதான் எனக்கும் புரிந்தது என் அண்ணி ஏன் தினமும் குளிப்பதில்லை என்று. ஏனெனில் என் அண்ணன் குளிக்க வேண்டாம் என்று கடுமையாக தடுத்தார். மேலும் குளிப்பதற்காக அவளுடன் சண்டையிடுவார். ஆனால் அண்ணி குளிப்பதால் என் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை என்று எனக்கு புரியவில்லை. என் அண்ணன் மேலும் பல விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். நான் உனக்கு ஒரு வேலையை செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் நீ இன்னமும் அதையே செய்கிறாய். நீ அடம் பிரிக்கிறாய். நான் உன்மீது கோபப்பட வேண்டும், உன்னை அடிக்க வேண்டும், உதைக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? சிறிது நேரத்திற்குப் பிறகு என் அண்ணன் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்தார். இனி என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. நான் திரை சீலையை விலக்கி அண்ணன் அறைக்குள் சென்றேன். என் அண்ணன் என்னை பார்த்து மிகவும் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்தார். ஆனால் நான் என் அண்ணனை பார்த்தேன். என் அண்ணன் ஏதோ வித்தியாசமான பொருளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அதிலிருந்து மிகவும் கெட்ட துர்நாற்றம் வந்தது.
என் அண்ணன் என்னை தன் அறையில் பார்த்துவிட்டு, நீ உன் அண்ணியின் ஆடைகளை அணிந்து இங்கு என்ன செய்கிறாய்? உன் அண்ணி எங்கே என்று கேட்டார். அண்ணி தன் அம்மாவின் வீட்டிற்கு சென்றார் என்று நான் சொன்னேன். நீங்கள் இந்த கெட்ட பொருள்களை ஏன் சாப்பிடுகிறீர்கள்? இதை சாப்பிடுவது சரியில்லை. இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று நான் அண்ணனிடம் சொன்னேன். என் பேச்சைக் கேட்டு என் அண்ணன் மிகவும் ஆச்சரியப்பட்டு தன் தலையை குனிந்து கொண்டான். நீ என் பேச்சுகளையெல்லாம் கேட்டுவிட்டாயா என்று அவர் என்னிடம் கேட்டார். ஆமாம், எல்லாவற்றையும் கேட்டுவிட்டேன். என்ன விஷயம்? இப்போது நீங்கள் என்னிடம் சொல்வீர்களாவா? ஏன் அண்ணியுடன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? உங்களுக்கு இவ்வளவு நல்ல மனைவி கிடைத்திருக்கிறார். ஏன் அவரிடம் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? அண்ணி குளித்தால் என்ன ஆகிவிடும்? மேலும் நீங்கள் இங்கே அமர்ந்து இந்த கெட்ட பொருளை ஏன் சாப்பிடுகிறீர்கள்? வீட்டில் இவ்வளவு நல்ல உணவு சமைக்கப்படுகின்றதே என்று நானும் கேட்டேன். அன்னை தன் அம்மா வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அவருடைய அம்மாவுக்கு உடல் எடை சரியில்லை. நீங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் நான் உங்களிடம் சொல்ல வேண்டுமென்று அண்ணி என்னிடம் சொன்னார். ஆனால் அன்னையுடன் நடக்கும் இந்த சம்பவங்களால் நான் மிகவும் கவலைப்பட்டேன். நீங்கள் அண்ணி குளித்தால் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறீர்கள் என்று நான் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். பிறகு என் அண்ணன் என்னிடம் எல்லா விஷயங்களையும் சொன்னார். அதைக் கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். முன்பு நம் வீட்டில் மிகவும் வறுமை இருந்தது. அப்போது உனக்கு ஐந்து வயது. நம் வீட்டில் சாப்பிட ஒரு ரூபாய் கூட இருக்கவில்லை என்பது உனக்கு ஞாபகம் இருக்காது. நான் எங்கிருந்தோ ஒரு ரூபாய் சேகரித்து வந்து உணவு வாங்கி வருவேன். அதை மூவரும் பகிர்ந்து சாப்பிடுவோம். அதற்குப் பிறகு நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஆனால் எனக்கும் எங்கும் வேலை கிடைக்கவில்லை. நான் பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக இருப்பேன். ஆனால் எனக்கு எந்த திறமையும் தெரியாது. நான் அதிகம் படிக்கவும் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டுமென்று எனக்கு புரியவில்லை. அப்பாவும் நம்மிடம் இந்த உலகில் இல்லை. அதனால்தான் இந்த வறுமையிலிருந்து மிகவும் சோர்வடைந்து விட்டேன். ஒரு நாள் நான் ஒரு மந்திரவாதியை பார்க்கச் சென்றேன். அவர் என்னிடம், நீ இந்த கெட்ட சடங்குகளை செய், அதன் பிறகு உனக்கு செல்வத்திற்குப் பஞ்சமே இருக்காது என்று சொன்னார். ஆனால் இந்த சடங்குகளை செய்வதற்கு நீ குளிக்கக்கூடாது, கெட்ட பொருளையே சாப்பிட வேண்டும், கெட்ட காரியங்களையே செய்ய வேண்டும், பூஜை பக்தி எல்லாம் செய்யக்கூடாது.
நாளைக்கு உனக்கு திருமணம் நடந்தால் உன் மனைவியிடம் குளிக்க வேண்டாம் என்று சொல். அவளும் அசுத்தமாகவே இருக்கட்டும். அப்பொழுது உனக்கு செல்வம் அதிகமாக கிடைக்கும். இதற்காக அவர் எனக்கு ஏதோ மந்திரமும் சொல்லிக் கொடுத்தார். நான் இதையெல்லாம் செய்ய ஆரம்பித்தபோது, அசுத்தத்தில் வாழ ஆரம்பித்தபோது, கெட்ட பொருளை சாப்பிட ஆரம்பித்தபோது நம் வீட்டிலிருந்து வறுமை நீங்கியது. நமக்கு நிறைய செல்வம் வந்தது. இந்த வீடு இந்த செல்வத்தால் கட்டப்பட்டது. இன்று என்னால் வாங்க முடியாத எதுவுமே இல்லை. இன்று வரை நான் உனக்கு எதற்காவது இல்லை என்று சொன்னேனா? அல்லது என்னிடம் பணமில்லை என்று சொன்னேனா? அதனால்தான் நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஏனெனில் திருமணத்திற்குப் பிறகு எப்படிப்பட்ட மனைவி கிடைப்பாள்? அவள் என் பேச்சைக் கேட்பாளா இல்லையா என்று நான் நினைத்தேன். அதனால்தான் நான் உன் அண்ணியிடம் அவளும் அசுத்தமாகவே இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அவள் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு மட்டுமே அசுத்தமாக இருக்கிறாள். பிறகு அவளுக்கு என்ன ஆகிறது என்று தெரியவில்லை. அவள், நான் அசுத்தமாக இருக்க முடியாது, நான் பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாள். அதனால்தான் அவள் குளித்து விடுகிறாள். இதற்காகத்தான் எனக்கும் அவளுக்கும் சண்டை வருகிறது. ஏனெனில் நான் இப்படி சுத்தமாக இருக்க ஆரம்பித்தால் என்னிடம் செல்வம் வருவது நின்றுவிடும் என்று சொன்னார். அவர் பேச்சைக் கேட்டு நான் என் தலையை பிடித்துக் கொண்டேன். அண்ணா, நீங்கள் என்ன வகையான விஷயங்களில் சிக்கிக் கொண்டீர்கள்? நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். அதனால்தான் உங்களிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது. கடவுள் நம் அனைவருக்கும் உணவு கொடுப்பதாக வாக்களித்துள்ளார்.